அனைவருக்கும் இனிய வணக்கம். தொண்டர்களை அரவணைத்து செல்லுகிற தன்மையில் உயர்ந்து நிற்கிற ஒரு தலைவர் உண்டென்றால் அது பேரறிஞர் அண்ணா தான். தம்பி என்றுதான் அழைப்பார். அவர் தன்னுடைய தொண்டர்களை எல்லாம் அரவணைத்து செல்வதிலே ஒரு மாபெரும் மனிதராக பேரறிஞர் அண்ணாவை பார்க்கலாம். அரசியல்வாதிகளிலேயே அவர் ரொம்ப வித்தியாசமானவர். ராபின்சன் பூங்காவிலே திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்படுகிற போது கொட்டும் மழையில் தொண்டர்கள் எல்லாம் கூடி நின்று அண்ணா அண்ணா என்று கத்துகிறார்கள். அப்பொழுது தொண்டர்கள் சொல்லுகிறார்கள், உங்களுக்காக நாங்கள் எதையும் தர தயாராக இருக்கிறோம், எங்கள் தலையை வேண்டுமானாலும் தருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று கத்துகிறார்கள். உயிரையே உங்களுக்காக தருகிறோம் அண்ணா என்று கத்துகிறார்கள். பேரறிஞர் அண்ணா சொல்லுகிறார், எனக்கு உங்களுடைய தலை தேவையில்லை, உங்களுடைய இதயத்தை கொடுங்கள் என்று கேட்கிறார். தொண்டர்களை அரவணைத்து செல்வதிலே அவர் ஒரு மாபெரும் மனிதர். தம்பிகளாகவே தன்னுடைய தொண்டர்களை அழைப்பார். முதன் முதலாக அறிவகம் தொடங்கப்படுகிறது, ராயபுரத்திலே தொடங்கப்படுகிறது கட்சியினுடைய தலைமை அலுவலகம். அதனை திறந்து வைத்தவர் யார் என்று சொன்னால், குமரி மாவட்டத்திலே இருக்கிற V.M.John என்று சொல்லக்கூடிய ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த கடை நிலையில் இருக்கிற தொண்டரை அழைத்து திறந்து வைக்க சொன்னார். எல்லோருக்கும் ஒரே ஆச்சரியம். ஏனென்றால் குமரி மாவட்டம் கிட்டத்தட்ட அது கேரளாவை சார்ந்த ஒரு மாவட்டம். இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அங்கு ஒரு பெரிய வாய்ப்பே கிடையாது. ஆனால் அண்ணா அந்த மாவட்டத்தை தேர்ந்தெடுத்து அதில் இருக்கிற கடைநிலை தொண்டனை கொண்டு வந்து திறக்க சொல்லுகிறாரே என்று பலரும் ஆச்சரியப்பட்டார்கள். அதுதான் அண்ணாவினுடைய உயர்ந்த பண்பு, உயர்ந்த குணம். இதுதான் அண்ணாவிடம் கற்றுக்கொள்ள வேண்டியதும். அண்ணாவுக்கு கோட்டு சூட் தைத்து கொடுத்த ரெண்டு தம்பிமார்களை பற்றி சொல்ல வேண்டும். அண்ணா தனக்கு கோட் சூட் தேவை என்று கேட்டிருந்தால் தைத்து கொடுப்பதற்கு ஏராளமான தலைவர்களே இருந்தார்கள். SSR சொன்னார், உங்களுக்கு எவ்வளவு கோட் சூட் வேணும், பாராளுமன்றத்துக்கு போகிறீர்கள், அங்கே போய் நம்முடைய பெருமைகளை எல்லாம் பேசப் போகிறீர்கள், உங்களுக்கு எவ்வளவு ஆடைகள் வேண்டும் என்று கேட்டபோது சொன்னார், எனக்கு ஒன்றும் தேவையில்லை என்று சொல்லிவிட்டு மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு Madurai யிலே ஒரு கூட்டத்துக்கு அண்ணா போகிறார். 1962 அங்கே போய் பேசிக் கொண்டிருக்கிற போது அந்த மேடையில் இவர் பேசுகிறார். கூட்டத்திலே கீழே ஓரமாக நின்று கொண்டிருந்த ரெண்டு காங்கிரஸ் தொண்டர்கள் சொல்லுகிறார்கள், அழுக்கு வேட்டி அழுக்கு சட்டை இதோடு பார்லிமென்றிற்கு போனால் பார்லிமெண்டில் இருக்கிறவர்கள் எல்லாம் இவரை உள்ளே விடுவார்களா? இவரை பார்த்தால் ஒரு படித்த பண்பாளரை போல இருக்கிறாரா என்று அண்ணா மேடையில் பேச அண்ணாவை கேலி செய்து கொண்டு கீழே நின்றார்கள். இரண்டு தொண்டர்களுக்கு அது மனசிலே பெரிய புண்ணை ஏற்படுத்தியது. இந்த இருவரும் என்ன செய்தார்கள், அண்ணாவிற்கு நாம் ஒரு ஆடை எடுத்து கொடுக்க வேண்டும், கோட்டு சூட் போட்டுக்கொண்டு அண்ணா பாராளுமன்றத்துக்கு சென்று அங்கே பேசுகிறது தான் நமக்கு பெருமை என்று அந்த இரண்டு தம்பிமார்களும் என்ன செய்தார்கள், இவருக்கு ஒரு பேண்ட் ஷர்ட்டை தைச்சு கொடுக்கணும், கோட்டு சூட் தச்சு கொடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு, அன்றைக்கு மதுரையிலே மிகப்பெரிய அளவுக்கு புகழ்பெற்றிருந்த டைலர் ராஜு என்கிற பாம்பே டைலர் அவரிடம் போய் கேட்கிறார்கள், ஒரு கோட்டு சூட் அண்ணாவுக்கு தைக்க வேண்டும், எவ்வளவு ஆகும் என்று கேட்டபோது அவர் சொன்னார், 200 ரூபாய் ஆகும் என்று சொன்னார். 1962 200 ரூபாய் ஆகும் என்று சொன்னதும் இந்த குருசாமி என்று சொல்லக்கூடிய தொண்டர் அவரோடு சேர்ந்து மீனாட்சி சுந்தரம், இந்த இருவரும் கிட்டத்தட்ட கடைநிலை ஊழியர்கள் மதுரை மாநகராட்சியிலே. ஆனால் அவர்களுக்கு ஒரு அண்ணாவுக்கு செய்ய வேண்டும் என்கிற ஆசை. உடனே அண்ணாவுக்கு அளவெடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த பாம்பே டெய்லர் ராஜுவையும் அழைத்து கொண்டு திருச்சிக்கு போகிறார்கள். திருச்சியிலே அண்ணாவை அவர்கள் போய் சந்திக்கிற போது விடியற் காலை 4 மணி. அந்த நேரத்திலும் அண்ணா எழுந்து வந்து இவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அளவு எடுக்கப்படுகிறது. மறு கொஞ்ச நாள் கழித்து மதுரை போகிற போது மதுரை மாடர்ன் ரெஸ்டாரண்டிலே இருவரும் சேர்ந்து, அந்த குருசாமி மீனாட்சி சுந்தரம் இந்த இரண்டு பேரும் சேர்ந்து அண்ணாவுக்கு ஒரு சிறிய விருந்தினை கொடுத்து அவர் கையிலே அந்த கோட்டு சூட்டை கொடுக்கிறார்கள். அண்ணா உள்ளே போய் அந்த கோட்டு சூட்டை போட்டுக்கொண்டு வெளியிலே வருகிறார். அப்பொழுதுதான் தெரிகிறது அண்ணாவினுடைய காலிலே ஷூ இல்லை. ஆகா, அண்ணாவுக்கு ஷூ இல்லையே, அவருக்கு ஒரு ஷூ வாங்கி கொடுக்க வேண்டும் என்று மறுநாள் அண்ணா ஒரு பொதுக்கூட்டத்திலே கொடைக்கானலிலே இருக்கிறார். அந்த குருசாமியும் மீனாட்சி சுந்தரமும் இவருடைய கால் அளவை தெரிந்து ஷூவை வாங்கி கொண்டு போய் கொடுக்கிறார்கள். அந்த ஷூவை வாங்கி கொள்கிறார். அண்ணா எந்த அளவுக்கு தனது தம்பிமார்கள் மீது அன்போடும் பற்றோடும் இருந்தார். ஒரு கோடீஸ்வர நண்பர் எத்தனை ஆடைகள் வேண்டுமானாலும் தைத்து தருகிறேன் என்று சொன்னபோது அதை மறுத்த அண்ணா, இரண்டு தம்பிமார்கள், மிக கீழ்நிலையில் இருக்கிற ரெண்டு தம்பிமார்கள் தன் மீது அன்பு கொண்டு அவர்கள் கொடுக்கிற அந்த ஆடையை அவர் பெற்றுக்கொண்டதும் அண்ணா என்றைக்கும் தம்பிகளுக்கு அண்ணனாகவே விளங்கினார் என்பதை திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றிலும் அண்ணாவினுடைய வரலாற்றிலும் பல இடங்களில் பார்க்க முடிகிறது. அண்ணா என்கிற ஒரு பிரம்மாண்டம் அறிவு நிலையிலும் சரி, தன்னுடைய தொண்டர்களை அரவணைத்து செல்வதிலும் சரி, தனக்கு பின்னால் அடுத்த கட்ட தலைவர்களை உருவாக்குவதிலும் சரி, அண்ணாவுக்கு நிகர் அண்ணாதான் என்பதை தமிழகத்தின் வரலாறு தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது. தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.